மேடம் வணக்கம்.
வணக்கம் சார்.
மேடம், இன்னைக்கு வேலை நிரந்தரம் இல்லாத தன்மை பல துறைகளில் இருக்குது. இப்போது ஒரு புது வேலைக்கு மாறுறோம் அப்படின்னா அதுக்கு முன்னாடி ஜாதகம் பார்த்துக்கணுமா? அது அவசியமா? இல்லை கம்பெனி நல்ல கம்பெனி அந்த அளவுக்கு பார்த்துட்டு போனால் போதுமா?
இல்லை, நீங்கள் வேலை மாறுறதாக இருந்தால் உங்கள் ஜோதிடர்கள்ட்ட நீங்கள் அறிவுரை கேட்கறது ரொம்ப நல்லது. ஏன் அப்படின்னா, ஜாதகத்தில் 10ஆம் இடம் தொழில் ஸ்தானம் சரியில்லை அப்படின்னாலும் நல்ல கம்பெனிக்கு போனால் கூட நீங்கள் நிரந்தரம் இல்லாமல் வெளியில் வர வாய்ப்பு உண்டு. கோச்சார ரீதியாக சனியோ குருவோ நமக்கு ராகுவோ 10ஆம் இடத்துல ஒரு உங்கள் ஜாதகத்தில் அது சரியில்லை அப்படிங்கும் பொழுதும் வேலை மாற்றும் பொழுது நமக்கு அந்த வேலை பாதியிலேயே நமக்கு வந்து நின்று போய்விடும், இல்லை நிரந்தரம் இல்லாத ஒரு தன்மை வந்துடும். ஸோ நீங்கள் ஒரு வேலை மாற்றுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் கொஞ்சம் அதை பார்த்துட்டு நேரம் காலம் சரி இருக்கா, இது கரெக்டான டைமா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு மாறலாம். இன்று அக்டோபர் மாதம் 12ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இந்த நாளினுடைய சிறப்பை தெரிந்து கொள்வோம். இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 மணி முதல் 8:45 மணி வரையிலும் மற்றும் மாலை 3:15 மணி முதல் 4:15 மணி வரையிலும். இன்றைய திதிகள் இரவு 8:14 மணி வரையிலும் சஷ்டி, அதற்கு மேல் சப்தமி. இன்றைய நட்சத்திரங்கள் இரவு 7:51 மணி வரையிலும் மிருகசீரிஷம், அதற்கு மேல் திருவாதிரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் 7:51 மணி வரையிலும் விசாகம், அதற்கு பின்பு அனுஷம். மேஷ ராசி நேயர்களுக்கு இன்று சந்திரன் mithuna ராசியில சஞ்சாரம் செய்கிறார். குரு பகவானுடன் இருக்கக்கூடிய சந்திரன் குரு சந்திர யோகத்தை கொடுப்பார். மேஷராசி அன்பர்களுக்கு வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடியது மற்றும் இன்றைய நாளில் வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்களை பேசி முடிப்பது, இது போன்ற நிகழ்வுகளை நீங்கள் முயற்சி செய்யலாம். மேஷராசி நேயர்களுக்கு தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த குறைபாடுகள் தீரும். பல மாதங்களாகவே உங்களினுடைய வீடுகளில் இருந்து வந்த மருத்துவ செலவுகளும் குறையலாம். மேஷராசி நேயர்களுக்கு இன்று அலைச்சல்கள் அதிகம் இருந்தாலும் மனதிற்கு நிறைவான ஒரு நாளாக அமைகிறது. உறவினர்களினுடைய சந்திப்பு இன்று உங்களுக்கு மன நிறைவை தரும். ரிஷபராசி அன்பர்கள், இன்று 2ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மனதிற்கு திருப்தியை தருவார். குரு சந்திர யோகத்துடன் அமைந்திருக்கிறது ரிஷபராசி அன்பர்களுக்கு. ஞாயிற்றுக்கிழமையான இன்றைய நாளில் நீங்கள் முக்கிய நபர்களை சந்திப்பது மனதிற்கு நல்ல ஒரு ஆறுதலை தரும். குடும்ப சண்டைகள் மற்றும் குடும்ப சண்டை சம்பந்தப்பட்ட விஷயங்களை குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களால் பேசி தீர்க்கப்படும்.
இன்று நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும். பிள்ளைகளால் பெருமை சேரக்கூடிய நாளாகவும் அமைகிறது. இன்று முருகன் ஆலய வழிபாடும் மற்றும் முருகன் ஆலயத்தில் கந்தசஷ்டி கவசம் படிப்பதும் ரிஷபராசி நேயர்களுக்கு எண்ணங்கள் நிறைவேறும். mithuna rasi நேயர்கள், சந்திரன் குருவுடன் சேர்ந்து உங்கள் ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். இன்று ஒரு சிலருக்கு தூரதேச பிரயாணங்கள் காத்திருக்கிறது. பல நாட்களாக நீங்கள் முயற்சி செய்து தோற்று போன விஷயங்கள் இன்று உங்களுக்கு உங்கள் முயற்சியால் வெற்றியடையும். அதில் உங்களினுடைய பிரயாணங்களும் ஒன்று. உங்களினுடைய பிரயாணங்களில் உங்களினுடைய வேலை விஷயமாக வெளிநாடு செல்லுவதோ அல்லது வெளியூர் செல்லுவதோ இது சம்பந்தப்பட்ட விஷயங்களில் தடையாக இருந்து வந்த விஷயங்கள் நிவர்த்தியாகும். mithuna rasi நேயர்களுக்கு இன்று கனவுகள் நிறைவேறக்கூடிய நாளாக அமைகிறது. கடகராசி அன்பர்கள், ராசிநாதன் சந்திரன் 12ஆம் இடத்தில் குருவுடன் இருக்கிறார். சுப விரயங்கள் காத்திருக்கிறது. ஆன்மீக பிரயாணங்கள் மற்றும் கோவில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கோவிலுக்கு செலவு செய்வது இது போன்ற விரயங்கள் இன்றைய நாளில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். மனதிற்கு மிகவும் திருப்தியாகவே அமையும். கடகராசி நேயர்களுக்கு பல நாட்களாக இருந்து வந்த குடும்ப பிரச்சனைகளும் தீரும். பிள்ளைகளால் இன்று உங்களுக்கு மன நிறைவு உண்டு. ஆன்மீக பிரயாணங்கள் மற்றும் ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களை ஈடுபடுத்திக் கொள்வது இன்று உங்களுக்கு அளவில்லாத சந்தோஷத்தை தரும். சிம்மராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே சிம்மராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாகவே அமைகிறது. சந்திரனின் சஞ்சாரம் லாபத்தில் குருவுடன் இருப்பது உங்களுக்கு வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் முயற்சிகளை செய்யலாம். இன்று ஞாயிற்றுக்கிழமை குடும்பத்தை விட்டு பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் வருவது மனதிற்கு சந்தோஷத்தை தரும். பிள்ளைகளால் உங்களுக்கு மன நிறைவு உண்டு. இன்று வண்டி வாகனங்கள் வாங்குவது, விற்பது இது போன்ற விஷயங்களில் முடிவுகளை எடுக்கலாம். உங்கள் முடிவுகள் வெற்றி அடைவதாகவே இருக்கும். இந்த சிம்மராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் மன சஞ்சலங்கள் இல்லை. குடும்பத்தில் பெரியவர்களின் ஆசீர்வாதங்கள் உண்டு. கன்னிராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கன்னிராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மனசிற்கு திருப்தியான நாளாக இருக்கும். கன்னிராசி நேயர்களுக்கு ராசிநாதன் 2ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த சஞ்சாரம் குடும்ப ஒற்றுமை ஓங்கும். இதுவரையில் பகையாக இருந்து வந்த குடும்ப உறுப்பினர்கள் உங்களிடத்தில் நல்ல ஒரு மனம் விட்டு பேசுவதும் உங்கள் வார்த்தைகளுக்கு மதிப்பும் மரியாதையும் கூடும். கன்னிராசி அன்பர்களுக்கு 10ஆம் இடத்தில் சந்திரன் குருவுடன் இருப்பதனால் நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக இந்த நாள் அமைகிறது. துலாம் ராசி அன்பர்கள், துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று எதிர்பார்த்த பணவரவு கைக்கு வந்து சேரும். பாக்கியத்தில் சந்திரனும் குருவும் இருப்பது குரு சந்திர யோகத்தை கொடுக்கும். இன்று துலாம் ராசி அன்பர்களுக்கு மனக்குறைகள் இல்லை. பல நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சில சுப விஷயங்கள் இன்று குடும்பத்தில் நடைபெறும். பிள்ளை பேறு மற்றும் நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் எதிர்பார்த்தோருக்கும் இன்றைய நாளில் அதற்கான நல்ல செய்திகள் வந்து சேரும். துலாம் ராசி அன்பர்களுக்கு மனக்குறைகள் இல்லாத நாளாக அமைகிறது.
விருச்சிக ராசி நேயர்கள், இன்று அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக இருக்கும். 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் சற்று மனக்குறைகளை கொடுப்பார். சந்திரன் குருவுடன் சேர்ந்திருப்பதனால் குடும்ப விவகாரங்களில் கவனமாக இருக்க வேண்டும். குடும்பத்தில் உங்களினுடைய பேச்சுவார்த்தைகளில் சில சச்சரவுகளும் மற்றும் நண்பர்களிடத்தில் பேசும் பொழுது சண்டைகளும் வந்து போகலாம். ஆகவே இன்றைய நாளில் உங்களினுடைய வார்த்தைகளில் கவனமாக இருக்க வேண்டும். குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக இன்று உங்களுக்கு மனக்குறைகள் ஏற்படலாம். சந்திராஷ்டம தோஷத்திற்கு விநாயகர் ஆலயத்தில் பால் அபிஷேகமும் மற்றும் பச்சரிசியும் தானம் செய்யவும். dhanusu rasi அன்பர்கள், இன்று நாள் முழுவதும் dhanusu rasi அன்பர்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த குறைகள் தீரும். 7ஆம் இடத்தில் சந்திரன் குருவுடன் இருப்பதனால் திருமண யோகங்கள் கைகூடும். உங்களினுடைய குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக இன்று சுப செய்திகள் காத்திருக்கிறது. dhanusu rasi அன்பர்களுக்கு இன்றைய நாளில் காதல் வாழ்க்கையில் நல்ல திருப்பங்களும் வெற்றியும் கிடைக்கும். makara rasi அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே makara rasi அன்பர்களுக்கு மனக்குறைகள் இல்லை. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். 6ஆம் இடத்தில் சந்திரன் குருவுடன் இருப்பதனால் குரு சந்திர யோகத்துடன் அமைந்திருக்கிறது இன்றைய நாள். makara rasi அன்பர்களுக்கு தன லாபங்கள் நிறைந்திருக்கும். வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக இருக்கும். இன்றைய நாளில் உங்களினுடைய பொருளாதாரம் உயர்வு அடையும். இன்று இந்த makara rasi அன்பர்களுக்கு நண்பர்கள் மூலமாக நற்செய்திகள் உண்டு. கும்பராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே கும்பராசி அன்பர்களுக்கு மனக்குறைகள் இல்லை. பிள்ளைகளால் உங்களுக்கு இன்று சந்தோஷமும், பிள்ளைகளால் உங்களுக்கு இன்றைய நாளில் நல்ல ஒரு குடும்பத்தில் அபிவிருத்தி ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. திருமண யோகங்கள் மற்றும் திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் வெற்றி அடையும். 5ஆம் இடத்தில் சந்திரன் குருவுடன் இருப்பது இன்று உங்களுக்கு நல்ல ஒரு பாக்கியமான நாளாக அமைகிறது. குலதெய்வ பிரார்த்தனையை இன்றைய நாளில் செய்யலாம். மீனராசி அன்பர்கள், இன்று மீனராசி அன்பர்களுக்கு மனக்குறைகள் தீரும். பல மாதங்களாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள் இன்று நிறைவேறும். வியாபாரம் செய்பவர்களுக்கு நல்ல ஒரு அபிவிருத்தியான நாளாக அமைகிறது. குடும்ப சௌக்கியங்கள் அதிகரிக்கும். சகோதர சகோதரிகளிடத்தில் இருந்து வந்த பகைமை மாறும். பல நாட்களாக பேச்சுவார்த்தையில் இருந்து வந்த பூமி சார்ந்த விஷயங்கள், உங்களினுடைய குடும்ப சொத்து விவகாரங்கள் உங்களுக்கு சாதகமாக முடிவடைய வாய்ப்புகள் உண்டு. இன்று காலை வேளையில் குலதெய்வ பிரார்த்தனையும் மற்றும் சஷ்டி திதியாக இருப்பதனால் முருகனையும் வணங்கலாம். 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.